உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
லூக்கா 19வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அனைத்தையும் நான் இழந்து போனேனே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். நீங்கள் இழந்ததை திரும்ப கொடுக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். எல்லாவற்றையும் நான் இழந்து நிற்கிறேனே, நான் என்ன செய்வேன்? நான் எங்கு போவேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? விலை மதிப்புள்ள சொத்துக்களையும் நகைகளையும் பணத்தையும் அதிக சம்பளம் பெற்ற வேலையும் நான் இழந்து நிற்கிறேனே, நான் எப்படி அதை திரும்ப பெறுவேன்? இந்த இழப்பு ஒரு பெரிய நஷ்டத்தை என் வாழ்க்கையிலே கொடுத்து விட்டதே, இதற்கு ஈடாக நான் எப்படி மறுபடியும் பணத்தை சம்பாதிப்பேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? மறுபடியும் நான் இழந்ததை எப்படி திரும்ப பெறுவேன் என்று கதறி போய் கலங்கி போய் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ கலங்காதே. எதை குறித்தும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் இந்த நாளிலே இழந்து போன அத்தனையும் அதற்கு ஈடாக சமமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ரெண்டத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார். இழப்பு என்பது இழப்பை சந்தித்த மனுஷனுக்கு தான் தெரியும். அவன் எதெல்லாம் இழந்து போனால் அவனுடைய உள்ளம் எப்படி பரிதவிக்கப்பட்ட நிலைமையில இருக்குமோ என்பது அவனுக்குத்தான் தெரியும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பரிதவிக்க விடுகிற தெய்வம் அல்ல, உங்கள் மேல் பரிதாபம் கொள்ளுகிற தெய்வம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இழந்த சம்பாத்தியத்தை, இழந்த வேலையை, இழந்த சொத்துக்களை, இழந்த ஆசீர்வாதங்களை, இழந்த சுகத்தை, இழந்த அத்தனையும் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் உங்க கையில் ஆண்டவர் திரும்ப தரப்போகிறார். நீங்கள் இழந்து போன உங்க வாழ்க்கையில இருந்த சந்தோஷத்தை ஆண்டவர் மறுபடியும் புதுப்பிக்க விரும்புகிறார். நிச்சயமாய் உங்களுடைய கலக்கங்களை மாற்றுவார். உங்களுக்காக பரிதவிக்கிற இயேசு இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த உலகத்திலே வந்தார். அவர் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் திரும்ப வாழ்வு கொடுக்கிற தேவன், மறுபடியும் அவர்களை உயிர்ப்பிக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், இழந்ததை தருவார். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். எதெல்லாம் நீங்க இழந்து நிற்கிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு மறுபடியும் ஈடாக சமமாக ஆண்டவர் தரப்போகிறார். இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் அத்தனையும் நான் இழந்து நிற்கிறேன். ஆண்டவரே, நான் எங்கு போவேன்? யார் எனக்கு உதவி செய்வார்? எந்த உறவை தேடி போவேன்? எந்த ஆண்டவரே நண்பர்களை நான் தேடி போவேன்? எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அழுகிற கதறுகிற சத்தத்தை கேட்கிற தேவன், இழந்ததை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ரெண்டத்தனையாய் உங்களுக்கு திருப்ப கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.